மாமியார் ரெண்டு பேர் பத்தியா சொல்லிட்டே இருப்பாரு. கஞ்சி தண்ணி காய்ச்சறதுக்காண்டி வீட்டு வேலைக்கு வச்சிருந்தேன்.
ஆறு மாசம் வச்சிருந்துட்டு கடைசி மாமன் இருக்குது பாத்தியா?
ஆ
கடைசி மாமன் ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு மாமனார் வீட்டு இருந்து உன்னுடைய வீட்டுக்கு வரும்போது வர்ற வழியில் ஒரு முச்சிந்தி பாதை, முச்சிந்தி பாறை ஒரு முட்டுக்கல்லு, முட்டுக்கல்லு தட்டி விட்டு பொண்டாட்டி மல்லாக்க விழுந்துருக்கணுமே.
பாதை ஆ அவ மல்லாக்கு விழுந்தா நான் தான் குப்புற விழுந்து தூக்குனேன்.
பொண்டாட்டி மல்லாக்க விழுந்தாண்டி நீ கட்டி சேர்ந்து பிடிச்சி தூக்குற நேரத்தில் முச்சிந்தி கருப்பாகப்பட்ட முட்டுக்கல்ல நின்று பொண்டாட்டி தட்டி தட்டிச்சு.
சரி. ஆ
நீ மறிச்சு தூக்குனால பொண்டாட்டி நீயான்னு தெரியாம உன்னை பிடிச்சுக்கிச்சு.
ஐயோ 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 சாமி சாமி இந்த கிரகத்தை கழிச்சு விடு, சாமி சாமி கழிச்சு விடு, கழிச்சு விடு, கழிச்சு விடு, கழிச்சு விடு.
உனக்கு சாவு அடுத்துக்கிச்சு கோயிந்தோ. இந்த கிரகத்தை கலைக்கிறோம்னா என்ன பிச்சைக்காரனா, நீ பணக்காரனா, நீ பணக்காரனா?
பரம்பரை ஏழைங்க, கையில பத்து பைசா கிடையாது. ஆனா அந்த கிரகத்தை கழிக்கிறதுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி பதிமூணாயிரம் ரூபாய் செலவானாலும் சரி கிரகத்தை கழிச்சு விடு.
ஓ, இப்படி ஆளை தானே காணாமனு காத்துக்கிட்டு கிடக்குறேன்.
பின்ன நான் உடனே செத்து போறதான்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கிரகத்தை கலைக்கணும், உயிரோடக்கணும் ஆசைப்படுறா.
கழிச்சூடு கிரகத்தை கழிச்சூடு கழிச்சூடு.
இப்படி ஒரு ஏழை சொத்துக்குன்னு ஆசைப்பட மாட்டேன்.
நீ ஆசைப்பட்டாலும் இங்கெல்லாம் கிடைக்காது.
ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல, கோழி கேட்கல, குஞ்சு கேட்கல, குஞ்சு லொட்டம் அசர கூட கேட்கல.
சரி, ரொம்ப நல்லது.
ஒரு பிடிச்சு பிடிச்சி சாமான் மூட்டை இறக்கிட்டு படைக்கணும் கிரகத்தை முடிக்கிறேன்.
அடுப்பு சாம்பல் தானே?
ஆமா
ஏன் உள்ள சின்னவள அந்த ரோஸ் கலர் புடவை கட்டிட்டு உட்காந்து நின்றுக்கிட்டு இருக்கிறிய, ஒரு புடிச்சு விடி சாம்பல் அள்ளிட்டு வா, சம்சாரம் கொண்டாடுறதுக்கு.
ஐயா, ஏ பாண்ட்ரா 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 பாண்டோ
என்னமோ நான் ஒரு சாப்பாட்டுக்கு போடுற மாதிரி உப்பு எடுத்துட்டு வா பிள்ளை.
அப்படி மூணு உப்புக்கள்,
உனிதா உழவர் சந்தையில் நேற்று பச்சை மிளகா வாங்கியதுனால அப்படியே வெளியே கொண்டா சம்சாரம் கொண்டா.
ஒன்பது மிளகா பிஞ்சு, நாய்க்கு அணியும்.
குருதுக்குள்ள இறங்கி ஒரு ஏழு வெள்ளம் பச்சை நெல் எடுத்துட்டு வா, என் சம்சாரம் கொண்டாடுது.
நான் நான் இனிமேல் எதுவுமே கேட்கல.
இன்னும் ஒண்ணும் இல்லையே.
அஞ்ச கேட்கல, பத்த கேட்கல, பஞ்ச கேட்கல.
சரி.
ஆதிச்சக்கமாவாக்கு பிறகுடைய கிரகத்தை முடிக்கிறதுக்காக, சனியத்தை தொலைக்கிறதுக்காக நூத்தி ஒன்னே கால் காணிக்க வச்சிரு.
ஆ ஏங்கப்பா நூத்தி ஒண்ணு ரூபா கால் ரூபாயில செல்ல மாட்டேங்குதியா?
ஆ, அதே வேணும்.
ஐநூறு ரூபா வாடகை இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபா கேளு.
ஆ, எனக்கு நூத்தி ஒண்ணு ஒன்னே கால் தான் வேணும்.
சரி வச்சிட்றேன் வச்சிட்றேன்.
நூத்தி ஒன்னே கால் ரூபா வச்சிடுறேன். நான் இனிமேல் எதுவுமே கேட்கல.
ஆ வச்சிட்றேன். இன்னும் ஒண்ணும் இல்லை.
ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல, கோழி கேட்கல, குஞ்ச கேட்கல, முதல்ல சொல்லியாச்சு.
ஆமாமா
ஆனா முச்சந்தீர் பிடிச்ச ஒரு கருப்பு, அந்த கருப்பு விளக்க ரெண்டு உயிர் வேணும்.
கருப்பு ரெண்டு பேர்னா நானும் என் பொட்டாட்டி ரெண்டு பேர் தான் ஐயா இருக்கிறான்.
உங்க உயிர் மிச்சப்படுத்தின வேற உயிர் ரெண்டு வேணும்.
என்ன அது நாலு காலப்பட்டது ஒன்னா இருந்தா நாயா இருக்குமோ?
நாலு கால் பட்டது ஒண்ணு. நாயை பத்தி சொல்லக்கூடாது, நாய்க்கு இருக்கு, நாய்க்கு செம்மை எதிரி.
அப்புறம் என்ன நாலு காலப்பட்டது?
நேத்து போட்ட குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வெள்ளாட்டு குட்டி, கருப்பு குட்டி, நாலு கால் இருக்கணும், கருப்பு சாதி இருக்கணும், ஒரு சாணு அது இருக்கணும்.
சரி. ஆ ஆ ஆ எது
அதை சொல்ல மாட்டேன்.
என்ன ஒரு சாணம் அதுன்னா என்னது?
ஆ, நான் ஏழ மாட்டேன். அது கொச்சி வந்து நான் ஏழ மாட்டேன்னா.
ஒரு சாணம் அது இருக்கணும்னா என்ன அது?
ஏய் ಇಲ್ಲಿ பாடுறா, ஒரு சாணு அது பேக்குறா, அது ஆத்திர பேக்கு.
ஒரு சாணு மேல தலைக்கு மேலால் இருக்குமில்ல.
என்ன தலைக்கு மேல காதா?
ஐயோ, அது கீழே மேல உச்சியில
அதுக்கு மேல கொம்பு.
ஆத்திர கொம்பு.
கொம்பு ஒரு சாணு கொம்பா?
நான் ஏழமா
ஏய்யா நேத்து போட்ட குட்டிக்கு ஒரு சாணு கொம்பு எப்படியா இருக்க?
நான்
இதுக்கு இதுக்கு பெரிய கடாயின்னே சொல்லியிருக்கலாம்.
நானும் வந்து ஏழ மாட்டேன்னா.
குடு குடுப்புக்காரர இங்க பாரு, அந்த நேரம் பாரு, காதுல செல்போன் வச்சு பேசிட்டு இருக்குது பாரு. அதை நம்ம குட்டி தான் போவையில பிடிச்சிக்கிட்டே போயிரு பாரு. இத்தனை பிரச்சனையில எங்க பிரச்சனை நடக்குதுன்னு பாருங்களேன்.
ஐயோ,
அடுத்து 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 என்ன வேணும்?
அது என்ன அது ஒரு சாணு?
ஐயா கொம்பு.
ஐயோ,
ஏயா அப்படி கொம்பை கொண்டு தும்பல் மாட்டுற?
புடி புடி பிடிக்கிறாங்க வந்துரு இல்லையே ஏழுவரு. ஐயோ,
இது என்ன பாச?
அது எங்க பாச.
குடுகுடுப்புக்காரங்களாம் அப்படித்தான் பேசுவாங்களா?
சரி சரி, அப்ப அப்ப வந்து நாலு கால் பட்டை கொடுத்துட்றேன்.
எங்களுக்கெல்லாம் தெரியும். ஆ கொடுத்தாச்சு.
இன்னும் ரெண்டு கால் பட்டை ஒன்று வேணும்.
அதான் என்னன்னு தெரியலையே.
இந்த முட்டை கோழி முட்டை இருக்கும்ல, அதுக்குள்ள ஒரு மாதிரி குஞ்சு ரெண்டு காலம் இருக்கணும், கருப்பு சாதி இருக்கணும்.
ஆமா, அட கோழி குஞ்சு. சரி,
கொக்கர் கோ கோ கே அப்படின்னு கூப்பிடணும்.
இது பெரிய கட்டுச்சேவலேதான். ஏப்பிள்ள சின்னவள சாயந்தரம் என் குஞ்சு மூணு குஞ்சு பிடிச்ச, ஏன் அந்த சிவப்பு கலர் புடவை கட்டியிருக்க, என் குஞ்சு மூணு குஞ்சு பிடிச்சி பஞ்சாரத்தில் அடிச்சிடல.
ஏ குண்டா,
அடா அதுல போய் ஒரு குஞ்சு பிடிச்சிட்டு வாப்பிள்ள. இங்க மாதிரியா குடுகுடுப்புக்காரரு நீ சம்சாரத்துல சொல்லிட்டேன், அவன் குஞ்சு குடிக்கிட்டு வந்துடுவான். கொஞ்ச நேரத்துல குஞ்சு வெளியே வரும் பாரு.
உங்க பொண்டாட்டில
பஞ்சாரத்துல கையை விட்டா குஞ்சோட தான் கையை வெளியே வரும். நீ ஆ கழிச்சு விடு, கிரகத்தை கழிச்சு விடு.
ஐயோ, உங்க பொண்டா உங்க பொண்டாட்டியில குஞ்சோட வர்றா.
ஆ
என் பொண்டாட்டி குஞ்ச புடுறான்னா கல்லுல போடுற முழங்காலே வெடிச்சு போகுது.
சரி கழிச்சு விடு, கிரகத்தை கழிச்சு விடு.
சரி சரி, போயிட்டு பாருங்க.
ஆ
நான் இனிமேல் எதுவுமே கேட்கல.
நீ ஒன்றும் இல்லை கேட்டாலும் மணியெல்லாம் கோயில் மணி தர மாட்டாங்க.
ஆ துணியை கேட்கல, மணியை கேட்கல, கட்டுமிட்டல கம்பளமே கிடையாது.
சரி,
துணி கொடுத்தாலும் பிணி அவங்க சொல்லுவாங்க, கட்டிக்கு வேட்டி முட்டை ஒத்து கொடுங்க.
அதனால ஐயோ இருக்கிறது ஒரே வேட்டி, நானும் கப்படம் மாத்தி மாத்தி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஆமா, நான் கட்டிக்கிட்டு வெளியில வந்திருக்கிறேன், எங்க அப்பன் சும்மா இருக்கிற வீட்டுக்குள்ள.
பரவாயில்ல.
எப்பா எங்க அம்மா கொல்லப்புற புடவை எடுத்து அந்த செவுத்து மேல போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கிற அம்மனை குண்டியோட அந்த புடவை எடுத்து கோமணம் கட்டிக்கிட்டு அப்படியே ஓடி போயிரு, வெளியில வந்துடாத.
அக்கா அக்கா,
புடவை கோமணம் கட்டியே பத்தலைன்னா நீ எம்மா பெரிய புட்டுக்காரனா தெரியலையே.
அது வந்து பெருங்கோட்டை வம்சமா இருக்கு.
ஐயா அது இந்த மாதிரி விழா கமிட்டியார சொல்லி விடியாலும் உனக்கு பட்டு வெட்டி பட்டு சட்டி வாங்கி தரேன், இப்ப கிரகத்தை கழிச்சு விடு. ஆ
பட்டு வேட்டி வேண்டாம், பட்டு சட்டையும் வேண்டாம், கட்டி இருக்கிற வேட்டி தான் வேணும் எனக்கு.
சரி, வேணாம் சாமி.
உனக்கு உயிர் பெருசா இல்ல துணி பெருசா?
ஆ எனக்கு ரெண்டுமே வரிசதியா.
ரெண்டுமே பெருசுனே. கோவிந்தா.
ஆட ஏரியா ஏரியா அட இவ்வளவு தூரம் கேட்ட பிற்பாடு கொடுக்கலைன்னா அவ்வளவு நல்லா இருக்காது.
அடே எங்க அப்பா, எங்க பாட்டு குண்டிகோடு இப்படி இல்லை. ஏத்தரைக்கும் போது எங்க பாட்டு கோமணமே கட்டியிருப்பாரு, கோமணம் தான் கட்டியிருப்பாரு. காளின்னு சொல்லி அந்த ஆளுதான் தண்ணி கட்டுறது ஆலாமரத்து பெட்டியில் இருக்கிற. அப்படி இல்லை, அந்த முருகனோட பாட்டு தண்ணி கட்டுறது எங்க பாட்டு ஏத்தரிக்கிறது. அந்த குண்டி கூட நல்லா இருக்குமே, இந்த குண்டி நல்லா கவலேத்து வண்டி ஆட்டமெல்லாம் இருக்குது.
ஐயா குட்டிமாலா, பழனிக்கு பாத யாத்திரை போற பசக்குன்னு உருவி கட்டிட்டு வந்திருக்கிற.
ஏய் ஏய் ஐயா,
இதுக்கு எது கேட்டுறாத. ஒரு வேட்டி ஒரு கோமணா, இது ரெண்டை தவிர எதுவுமே கிடையாது.
சரி, பாத யாத்திரை போறவங்கிட்ட போய் உருவுரியே அடி மலைக்கு போன சாமி வருமே, அவங்க
அவ அடியாரத்துல போய் தான் பார்ப்பாங்க அடியில் இருக்குதா இல்லையான்னு.
கட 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 கடன்னு ஆடுமே.
அது எப்படியோ போகட்டும், நீ கிரகத்தை மட்டும் கழிச்சு விடு.
சரி போயிட்டு போ. ஆஹா, நான் இதைத்தானே எதிர்பார்த்தேன்.
ஆ கழிச்சு விடு, கழிச்சு விடு,
ஐயோ, நான் இந்த மாதிரி வேட்டித்தையும் எதிர்பார்த்தேன். சரி சரி சரி, கழிக்கிறது இருக்கட்டுமுங்க.
கழிச்சு விட்டு, கழிச்சு விடு, கழிச்சு விடு. ஆ ஆ
இத்தனையும் கொடுத்துருக்கீங்களா? அப்படி உசுரோட இருந்தீங்க, என்னத்தான் பண்ண போறீங்க?
சாகிறதா தான் ரொம்ப பயமா இருக்குதுங்கன்னா ஏகப்பட்ட ஆள் பார்க்கணும். என் பொண்டாட்டி பேரு பாரு, கையை கட்டிக்கிட்டே நிக்கிறா. அப்படியே பிடிச்சி எப்போ வருவாரு வருவாரு வருவாரு. ஆமா, சாகிறதா ரொம்ப அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் உன்னிட்டு விட்டுட்டு எல்லாம் சாக மாட்டேன் புள்ள, நீ ஒன்றும் கவலைப்படாத. கிரகத்துல ஆ
சரி போயிட்டு போகுது. உங்க பொண்டா இருக்கல மூணாவது பொண்டாட்டி, அதை கூப்பிடுங்க.
ஆமா, இந்த இந்த கூப்பிடுற மாதிரி அடிய புள்ள சின்னமலை ராசாத்தி
ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு கிழிச்சிட்டு போயிடுது. கூப்பிடுங்க. அது யாருக்கும் அம்மாவா?
என் சம்சாரம்
நீங்க செத்து போலாமுங்க.
எதுக்கு சாகணும்?
கட்டுன்னு பொண்டாட்டி ஏண்டான்னு கேட்டா நம்மளுக்கு உசுறு தேவையா?
அவ என்ன வேண்டான்னு கேட்டான்.
அப்ப என்னையவா?
உன்னையும் இல்லை என்னையும் இல்லை. அவங்க அம்மா விட்டுறது பித்தளை என்ன சேதம் கொடுத்தாங்க, பைப்பில் வச்சிருந்தா தண்ணி வரும்னு. தாய்மாரு யாராலும் எடுத்திருப்பாங்க, அதை சொல்றா ஏ அண்டா.
அண்டா உங்களை அல்ல.
இப்ப கூப்பிடுற மாதிரி ஏன் நீங்க அப்பனே வாடா போடான்னு சொல்ல மாட்டேன் பாத்தியா? இப்பவே பாரு, பாரதி எல்லாம் வீடியோ காலு செல்போன் பாக்குறாப்புல பாரு.
ஏங்க ஏங்க, இது எந்த ஊர் அண்டா?
ஏங்க இது வந்து திண்டுக்கல் அண்டா.
எப்படிங்க இருக்கு?
மேலே கிளி ஒரே வடிவத்தில் இருக்கு.
சொம்பு நுழையுங்களா?
சொம்பா தலையே உள்ள போக நீ என்ன சொம்ப பத்தி பேசிட்டு இருக்கிற?
ஐயோ, என் தலையை விடுறீங்க.
நீ பாரு, வேடிக்கை பாரு, வெளியில
ஏங்க ஏங்க ஏன் தலையை விட்டு பார்க்கட்டா உங்க பொண்டாட்டி இதுல?
நீ வெளியில வரட்டு பாரு, நீ விடுறதா நான் விடுறதான்னு நீ முடிவு.
ஐயோ ஐயோ ஐயோ,
அடிய பிள்ளை சின்ன பிள்ளை ராசாத்தி சுங்கிலு குட்டு
மரியாதை மலை மேல ஏறி நிக்குதுங்கோ.
ஒரு கட்டு வேற கூட சாயந்தரம் கீழே இறங்கிரு.
சோத்துக்கு சரியா போயிருங்க.
நான் சாத்துக்கெல்லாம் வந்த உடனே பாரு, இந்த சிவப்பு கலர் போட மாதிரி செட் பண்ணிக்கிட்டேன்.
பரவாயில்லைங்க, அப்படி ஏழு கெடாய்க்குன்னு சொல்லியிருங்க.
கிடா எதுக்கு?
அதெல்லாம் ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் இருக்குதுங்க.
ஏமா கோயிலுக்கெல்லாம் பிரார்த்தனை வச்சிருக்கீங்களே கடா?
அங்கே அளவுங்க.
அதெல்லாம் கிடையாதுல்ல.
இங்க பாருங்க, இவங்களவே கூட்டிக்கிட்டு காவேரி ஆத்துக்கு போய்
போய்
உங்களுக்கு?
ஏங்க ஏங்க பொண்டாட்டி கூ பொண்டாட்டி கூப்பிட்டுட்டீங்கல்ல,
ஏன் நல்ல விஷயத்த சொல்ல
ஆ ஆ
நீங்க போங்க.
விடியால எவ்வளவு தருவேன்?
ஐயோ சாமி சாமி, ஏகப்பட்ட கடன் இருக்குங்க ஐயா, காலை வாரி விட்டுறாதீங்க சாமி.
அதெல்லாம் வடிவேலு
யாருக்கு வேணாலும் காலை வாருங்க, ஆனா என்னைய காலை வாரிடாதீங்க சாமி.
வடிவேலு வையாபுரி அவர் என்ன அவர் யாரு? அவர் அரபடியாரு.
என்ன?
ஆஹ் அரை மணி ஆறு சேகரன் தானே?
ஆ
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து மேடையில் நிற்கிறேன். சரி ஏங்க ஏங்க ஐயோ நீங்க போய் நேரம் நேரம் சொப்பு தண்ணி கொண்டுக்கிட்டு வாங்க.
எட்டு மணிக்கு தான் பிள்ளை கோட்டில் இருக்கும். அட ஏயா இந்த வந்து
நீங்க என்ன கொஞ்சம் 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 பிஞ்சு பிஞ்சு பிஞ்சுறீங்க, என்ன கோடு கிடிக்கிறீங்க?
இவன் மேல
வேற ஒண்ணும் இல்லை.
இருங்க, எத்தனை நாளாங்க?
இவன் மேல நம்பிக்கை இழந்து போச்சு ரெண்டு வருஷமா.
ம்
என்ன சரித்த அப்ப சரிங்க.
பிள்ளை கோட்டை தாண்டக்கூடாது பிள்ளை.
ஆ தாண்ட மாட்டேன் மச்சான்.
ஆஹ் படிதாண்டா பத்திரி பரம்பரையில பொறுத்த பாரு.
ஆ கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புட்டுக்குன்னு நான் பாத்துக்கிறேன்.
புடுக்கு
போயிட்டு வா மச்சான். ம் தாண்டவே மாட்டேன்,
கோட்டை தாண்டக்கூடாது, நல்லா மனசுல வச்சுக்க.
அதுக்கு இது
வச்சுக்கிறேன்.
நீ எக்கடா கட்டு போ,
புழு பாக்குறது, இதுக்கு அது புழு.
ம்
என் மாமிய குளத்துக்கு ஏதாவது அவமானம் வந்தது
நான் அறுத்து கொடுக்காம போகவே மாட்டேன்.
வந்து அதுலயே மிதிப்பேன்.
எதுலீங்க?
இடங்கண்ட பக்கம்
எப்படி?
ம் போயா கேன புக்க நாய்க்கிறையா கிடறாயா.
நான் தானே ராஜா.
ஆமா நேத்து வந்தேல, நேத்து ஒண்ணுமே சொல்லல, இன்னைக்கு என் புருஷன் சச்சி போத்தாவுன்னு சொன்ன.
ஓ, நாகமுத்து நாயகன் கெடா வெட்டி போடுவார்.
எதுக்கு? இங்க பாரு, நான் சொல்றேன், எதை வேணாலும் வெட்டிக்கங்க, அதை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிடு, கவலைப்படாதய்யா.
ஏங்க
ஆ என்னங்க?
இது
ஆ
கைரேகை பார்க்கல, கைது எந்த நாகமுத்தம்மா நான் உட்காந்து பார்க்கட்டா நின்றுக்கிட்டு பார்க்கட்டா?
அப்படிங்களா? இல்ல படுத்துக்கிட்டு பாரு,
என்ன பண்றது? படுத்து படுத்து போய் எப்படா இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறீங்க நீங்க?
கை காலெல்லாம் வலிக்கும்ல பாவம். ஏ இங்க பாரு, அவங்க சொல்றதெல்லாம் கேட்காதய்யா.
நீங்க எப்படி முன்னுக்கு வந்துட்டா?
ஆ ஆ ஆ ஆ
சரி, நான் நின்றுக்கிட்டே பார்த்தேன். எந்த இருந்தாலும் பொடிப்பேல இருந்துட்டாலும் பேச்சு நல்ல பேச்சா இருக்கு.
என்ன பேச்சு?
அவன் நின்றுக்கிட்டே பார்க்க சொல்றேன்.
இப்படி போலித்தனமா சொல்லுவியா, அதை கேட்பியா நீ?
அவன் அவன்
அப்ப நான் சொல்றதை கேட்க மாட்டேன்.
நின்னுகிட்டே பாரு, ஆளு வந்தா விளக்குன்னு வெளியே உருவிக்கிட்டு ஓடியே போயிரு.
ம் எப்படி?
கேரகமே ஷோ, நான் ஆத்திர மனசு வந்து
ம் ம் இங்க வார், அவசரம் போல இருக்கு அவங்களுக்கு ஏதோ.
எங்க இந்த கையை நீட்டுங்க, ஆ சீலை தூக்கி நீட்டுங்க.
என்னங்க நீட்ட வாங்க,
என்ன அப்படி போட்டு நெளியிறீங்களா?
தூக்க சொன்னீங்க, கீழே பாருங்க.
ஏய்
ஏங்க ஏய் சேலையை தூக்க சொன்னீங்க, நான் தூக்குறேன்.
அட இங்க கையை மூடி இருக்கிறதுங்க.
ஓ
சப்பனியே பகவானே எடிகொண்டவாடா தேவாலாலா பொந்துருடைய பொம்மக்கா தூருண்டே துப்பக்கா புத்திரி மாதிரி சொல். இந்த கைரேகை பார்க்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு பார்க்கக்கூடாது.
பார்க்கலங்க,
அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு நாய்க்கர் மேலே குற்றம் குறை சொல்லக்கூடாது.
நான் சொல்லலைங்க.
ஆ குருமேடு சனிமேடு சுக்கிரமேடு.
ம் சரிங்க.
உனக்கு இப்போ மேடு தட்டி இருக்கணுமே.
ஆமாங்க, என்னங்க பண்ணலாம்?
யோகம் உண்டுதுங்க, ஆனால் மேட்டை தடிக்க முடியாதுங்க.
அப்படிங்களா? ஏன்
ஜேசி புட்டு நொறுக்குனால அந்த மேடு தனியாது.
ரோலரை வச்சு தேய்ச்சிடலாமா?
நீங்க லோலரு கடப்பாரி வச்சு குத்துனாலும் மேடு தனியாது.
ஆ ஐயோ லோரல் வச்சுமா?
குருமேடு சனிமேடு சுக்கிரமேடு.
ஆ
இந்த புதன் வந்து குழியில கிடக்கிறானுங்க.
ஆ ஐயா
புதன் குழியில இருப்பதனாலே உனக்கு கஞ்சிக்கு குறைபாடு கிடையாது.
ஆ
ஒரு காசு போனாலும் மறு காசு வந்து மாட்டிக்க.
சரிங்க, வந்துடுது.
பைய குறையாது.
ஐயோ அதுக்கு குறையே இல்லை.
எங்க பைய காணா?
பரிசெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்க. நீங்க இப்படியே உத்து உத்து பாக்குறீங்கன்னே உள்ளர வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்னமா நம்ம பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுவீங்களான்னு பாக்குறதே.
அதெல்லாம் போட்டுருவோம், கவலைப்படாது.
தாரா தாரா பொம்மக்க பஜனைக்கு ரெண்டா இரு இருவார் இருவாரே பஜனைக்கு ரெண்டா பஜனைக்கு ரெண்டான்னு எடி கொண்டலார் ராம ஜோசியர் கவனிச்சு கேளு.
ரா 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 இக்கிற ராரா. ம் கேட்கிறேன்.
மேல ரெண்டு கீழே ஒண்ணுங்கிறானே. ஏன்
என்ன நினைக்கிறேன், பார்க்காத மாதிரியே பேசுறவாரு.
அம்மா? ஆமா, மேல ரெண்டுன்னு சொன்ன கண்ணு ரெண்டு, கீழே ஒண்ணுன்னு சொன்ன மூக்கு கிழக்கிற வாய் ஒண்ணு.
ஓ அப்படியா?
தாரா தாரா பொம்மக்க தாரா
ரா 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 இக்கட ராரா. ம்
தாரா தாரா பொம்மக்க தாரா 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 மெட்ராஸில் இருக்குமாப்பா.
ஆ சரி.
தாரா தாரா பொம்மக்க தாரா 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 காமக்க தாரா.
ம் ஆ
இந்த கைதியாக ஆராய்ஞ்சு பார்க்கும் போது நாடு தாங்காரா நாராயணாங்கிறான்.
ஏன் அப்படி?
கல்யாணத்துக்கு முன்னாடி பக்கத்து வீட்டு பையனோட பழகி நாலு பிள்ளைக்கு தாயானது உத்தமா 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 உத்தமாகுது.
ஐயோ
ஏண்டி ஏண்டி நாதாரி பிள்ளை, கல்யாணத்துக்கு முன்னாடியே பக்கத்து வீட்டுல பழக்க வழக்கம் வச்சிருந்து அப்புறம் வந்து என்னைய கல்யாணம் கட்டி ஏய் ஏரியா வர
ஐயோ ஐயா ஐயா ஐயோ ஐயோ அட கிறகமே.
பக்கத்து வீட்டுல ஏரியா வர பக்கத்து வீட்டுல பழக்க வழக்கம் வச்சிருந்து
ஏய்
யா கீழே பாரியா.
அப்புறம் வந்து
ஐயோ ஓ வீட்டு சாமா ஊரே பாக்குதியா. ஏய் என்னையா வேட்டி கட்டி இருக்க? ஏய் வேட்டி எடுத்து விடு. ஏ நான் தான் சொல்றேன்ல, பக்கத்து வீட்டுக்காரன் நீ தானையா?
ஏய் அப்ப மட்டும் அப்படி மச்சான் இப்படி மச்சான்னு சொல்லு.
ரெண்டு வருஷமா நீ தானே உட்காந்துட்டு இருந்த. நீ இப்படி கோமணம் தெரியுதே, கோமணம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, கோமணத்துக்குள்ள இருக்கிற கொட்டையெல்லாம் வெளியே தெரிகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்க.
இப்பெல்லாம் ஒண்ணுமே சொல்லாது. பக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல பழக்க வழக்கம் வச்சிருந்தானே அந்த குடுக்குடு பாரு சொல்றாரு.
என்ன இப்படி எல்லாம் காமிக்காத மச்சான்.
ஏய்.